பிரதர் தண்ணி மூடுங்களா? தண்ணியை திறந்து விட்டு எடுத்து போறீங்க. யா யார் கோட்டை செஞ்சா பேசுனீங்களா?
ஆமா, ஒரு மேடம் ஒருத்தர் போய் பேசுறாங்க, பேசுறாங்க தெளிவா நம்ம சொல்லிட்டோமே, இந்த டேங்க் அடிஷ்னல் தான் வச்சுது சப்ளை.
ஆ சரிங்க சார். சார் அடிஷ்னல் வச்சு யாரா சார் ஒரு நாள் இன்ஃபார்ம் பண்ணிருந்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி டேங்க் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நேற்று தான் தண்ணி போட்டது நாங்கள்.
இப்படி எல்லாம் தண்ணி இப்படி பண்ணி எடுக்கணும்னு அவசியம் எதுலயுமே இல்லையே. தண்ணியை க்ளோஸ் பண்ணுங்க சார். வரட்டும், யார் வந்தாலும் வரட்டும், தண்ணியை க்ளோஸ் பண்ணுங்கன்றல்ல. நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு தண்ணி இல்ல, யாருனாச்சும் புடிச்சிட்டு போவாங்கல்ல நாங்க குரூப்ல போட்டா.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். எங்ககிட்ட சொல்லியாச்சு, நான் வேலை செய்யறேன் மேடம்.
சார் இவ்வளவு தண்ணி இருக்கு தான் நான் சொல்றேன். நீங்க மத்தபடி நீங்க எடுக்க வேணாம்ல நாங்க சொல்ல.
நான் வேலை
சாயந்தரம் கூட வந்து எடுத்துக்கோங்க காலி ஆனோடனே.
தண்ணி பிடிச்சிங்க, குடிங்க, தண்ணி குடிச்சிங்கன்னா குடிங்க,
சார் நீங்க அதுக்கு டைம் கொடுக்கணும்ல. டைம் கொடுக்காம இப்படி திறந்து விட்டு வேஸ்டா போகுது தானே தண்ணி தானே சொல்றோம்.
பரவாயில்ல மேடம். நீங்க பரவாயில்ல, தண்ணி நீங்க எடுக்க எடுக்க சொல்லிட்டாங்க, எடுக்க
அப்ப சொல்லுங்க எங்களுக்கு.
எது யார் கொண்டு வந்து சார்? அவர் கொண்டு வந்து சாரா? அவர் நம்ம எல்லாம்
சார் நம்ம காசு போட்டு வாங்கி தான் பிளானே போட்டாச்சு சார். நம்ம காசு தான் டேங்க் வாங்கி வைக்க போகிறோம் சார். நம்ம இருக்கிற தண்ணி காலி பண்ணிட்டு எடுத்து மட்டும் பிரச்சனை கிடையாது சார். நம்ம
போலீஸ் போலீஸ் கோட்டை தான் இந்த இதாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு நம்ம இதாக இது இதாக பண்ணி
சார் போலீஸ் எல்லாம் யாரும் வெல்ஃபேர் பார்க்க மாட்டாங்க சார்.
அது அணைக்க முடியாது.
சார் அப்போ இங்கே பாரு சார், அப்போ எலெக்ஷன் டைம் ஏதாவது கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ எடுத்துன்னு தான் போவாங்க இவங்க.
சார்.
கொடுக்கணும். அதிகமாக பேசுவீங்க, மனுஷனாவே இருக்க மாட்டாங்க.
பம்புல தண்ணி வந்தாச்சு, லைன் கொடுத்தாச்சு, லைன் கொடுத்தாச்சு, தண்ணி வந்து தண்ணி வந்துச்சு சார்.
சம்பளம் தண்ணி சம்பளம் தண்ணி மோப்பீங்களா?
பம்புல எது கொடுங்க, தண்ணி எதுக்கு தானே கொடுங்க, பணத்தை கட்டி வாங்கிருக்கீங்களா
சரி, இந்த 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 தண்ணியை சாம்பிளையாச்சும் மாத்தி விட்டு எடுங்க
சம்பளம் வந்து கொடுப்பீங்களா?
சார்?
சம்பளம் தண்ணி மோக்க முடியுமா?
பம்புல தண்ணி கொடு சார். தண்ணியில அதிகமாக
நான் கேட்குற பஸ் சம்பளம் தண்ணி மோக்க முடியுமா?
தண்ணியில எதுக்கு சார் தண்ணி வச்சிருப்பாருப்பா? அப்ப இதுல எப்படி எப்படி குடிப்பீங்க? இதுல எப்படி குடிப்பீங்க? சம்புக்கு கொடுத்தாச்சு தண்ணி சார்.
இதுல பிடிக்கிறதாங்க மெட்ரோ லாரி கூடி இதுல தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம் நாங்க.
சார் சம்புக்கு வந்து தண்ணி கொடுத்தாச்சு சார். சம்பளம் தான் சார் யூஸ் பண்ணோம். நீங்க பணம் கட்டுறது பணம் கட்டி வாங்கிட்டீங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணாடா கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறீங்கல்ல, அந்த தண்ணி தானே வருது
பண
சரிண்ணா, நீ நீ அந்த தண்ணி கட்டினா வாங்கிக்கிறது இது பண்ணிக்கிறண்ணா. நீ தண்ணி தந்துட்டு போறல, மூணாயிரம் லிட்டர் தண்ணி தந்துட்டு போற, அதுதான் கேட்குறாங்க மெயினாக இப்போ நான் சொல்றது. ஆ ஏன் ஒரு ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக முடியாதா?
இந்த தண்ணி எப்படி வேஸ்டா போகுதுன்னு தான் சொல்றோம்.
ஆ நீ உங்க டேங்க் எது வேணா, உங்க டேங்க் வேணா, இது மாதிரி நாங்கள் பத்து டேங்க் நாங்கள் தரோம், எடுத்து போவாங்க, பிரச்சனை கிடையாது.
மத்தபடி எடுக்காதீங்கன்னு
டேங்க் தேவையில்லை எங்களுக்கு. நாங்கள் போட்ட தண்ணி எதுக்கு ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்து போக முடியாதா உங்களால?
யாரு மிரட்டி ஊத்த முடியும்?
ஆமா சரி, யார் மிரட்டினாலும் கூட்டணும் வாங்க, சொல்றாங்க கூட்டணும் வாங்க.
மிரட்டு நீங்க மிரண்டுறீங்களா? நீங்க பயந்துடுறீங்களா?
ஆரியக்காரங்க சார் சொல்றாங்க.
சரிங்க சார்,
ஓ, நீங்க
ஆரியக்காரங்க நான் கேட்டு
சரிங்க.
பயந்துடுறீங்களா சார்?
இந்த இடத்துல தண்ணிக்கே நம்ம ஊற்றக்கூடாது மெயின். நான் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷனும் பண்ணிட்டேன்.
ஓட்டு வர ரூல்ஸ் ஊத்து வர பிரின்சிபலா?
இன்சார்ஜ் யாரு? உங்க இன்சார்ஜ் யாரு? ஒரு நிமிஷம், உங்க இன்சார்ஜ் யாரு?
நான் தான் இன்சார்ஜ், நான் தான் இன்சார்ஜ்.
இந்த இதுக்கு நீங்க இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, சண்முகம் யாரு இருக்காரு?
ஆமா, யார் சண்முகமா சார்
இல்ல இவரு தான் இன்சார்ஜ் சார்.
சண்முகமா யாரு
இன்சார்ஜா? நான் தான் சார்.
அதெல்லாம் நீங்க பேச வேண்டிய வேலை இல்ல சார்.
நானு சண்முகன்றீங்க.
டிரைவர் யாரோ எங்ககிட்ட
நீங்க அப்ப உங்க உங்க ஹையர்
ஆ
பேசினாங்க. ஒரு நிமிஷம்மா, ஒருத்தர் பேசுங்கம்மா, ரெண்டு பேர் பேசுனாங்க, நான் பேச முடியும்.
ஆபீசர் கிட்ட தான் நாங்க பேச முடியும்ல
சார். கரெக்டா அவங்க கரெக்டா பேசுறாங்க சார்.
மெயின்டைன்.
ஆமாங்க ஆமாங்க, நீங்க
சார். சார் அவங்க
ஆ
இதெல்லாம் வாஸ்தவமா, நான் இல்லைன்னு சொல்ல.
என்ன பேர் என்ன சார்?
ம்
எங்களுக்கு அப்ப தண்ணி இல்லை, அப்ப தண்ணி இல்லாத டைம்ல நீங்க டேங்க் வச்சீங்க. அப்ப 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 வந்து எங்க ஏங்க சார்
சார் ஆ சொல்லுங்க.
அதுவும் இவ்வளவு வெயில் காலத்துல இவ்வளவு தண்ணியை வேஸ்ட் பண்றீங்களே,
எல்லா விஷயம் எங்களுக்கு தெரியும். நீங்க என்ன வேணா ரெக்கார்ட் பண்ணுங்க, எங்க பிரச்சனையே கிடையாது
ஆ அது உங்களுக்கு கிடையாது, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உங்களுக்கு அடவாடி தண்ணி பண்ணி டேங்க் ஏற்று போகணும்.
எங்களுக்கு வந்து எங்க சார் எங்களுக்கு
நீங்க டேங்க் ஏற்று வாங்க, பிரச்சனையே கிடையாது. நீ ஏன் தண்ணியா தந்துட்டு பாரு.
அடாவடி
எப்படி இருக்கு?
ஆ நீ தண்ணி தண்ணி தந்து தண்ணி தந்து இது தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணீங்க?
அடாவடி நாங்க பண்ணல. இல்ல அடாவடி அடாவடின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஹையர் ஆபீசர் சொல்றாங்க.
மக்களுக்கு என்ன குத்தீங்களா?
ஒரு நிமிஷம், ஹையர் ஆபீசர் சொல்றாங்க,
தண்ணி மக்களுக்கு என்ன குத்தீங்களா சொல்லுங்க.
ஹையர் ஆபீசர் தண்ணியை
ஆ ஐயா தண்ணி இது மாதிரி மூணாயிரம் லிட்டர் தண்ணி தந்துட்டு போக சொன்னாங்களா?
சார். இப்ப டேங்க் எடுக்க சொல்றாங்க, நாங்க எடுத்துதான் சார் இருக்காங்க சார்.
டேங்க் எடுங்க சார், டேங்க் எடுங்க சார். தண்ணி மூணாயிரம் தண்ணி வேஸ்ட் ஆகுதுல சார். இப்போ ஒரு நாள் தண்ணி, ஒரு நாள் டைம் கொடுத்தா தண்ணி மொத்தம் காலியா இருக்குங்களா? ஒரு நாள் டைம் தண்ணி மொத்தம் காலியா இருக்குங்களா? இதுல இல்ல இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் கொடுத்தா தண்ணி காலியா இருக்கு போகுது இன்னைக்கு. மேடம் தண்ணி நேற்று தான் மேடம் விட்டது, ஃபுல்லாக இருக்கு மேடம் தண்ணி. அது
காலி பண்ணிட்டு எடுக்க
தண்ணியை கொஞ்சம் க்ளோஸ் பண்றீங்களா? க்ளோஸ் பண்ணுங்க.
எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது.
யாரா ஐ அந்த வரைக்கும் எடுக்க இது
இவ்வளோ தண்ணி போகுது,
ஆ
எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க?
கொஞ்சமாச்சும் நம்ம தண்ணி கஷ்டத்தை மனசு கஷ்டமா இருக்கும்ல சார்.
தண்ணியை எடுத்து இப்போ விட்டு ஃபங்க்ஷனாரு ஃபயர் ஆஃபீஸரு
இவ்வளோ தண்ணி இருக்கு கேன்ல, எவ்வளவு இருக்கு நீங்களே பாருங்க.
இவ்வளோ தண்ணியை காலி பண்ணுங்க.